தோல்வியை கண்டு துவலாம துன்பம் வரும்போது சிரித்து மகிழ்ச்சியா இருக்க துன்பத்தை வெல்லும் வழி அதைவிட சிறந்தது வேறு ஒன்றுமே இல்லை. பிறர் துன்பம் கண்டு சிரிக்கும் கைவரும் இருக்கிறாங்க. தன் துன்பம் கண்டு சிரிப்பவரை கண்டு துன்பம் தோற்றுவிடும். இயற்கையாலும் செயற்கையாலும் தோல்வியாலும் பல துன்பங்கள் அடுக்கி வந்தாலும் மனம் கலங்காம தன்னம்பிக்கையுடன் ஊக்கத்தோட விடாமுயற்சியோட உழைப்பவரை கண்டு துன்பமே தோற்று ஓடிடும். இன்னைக்கு நமக்கு பெரும் பயனாக இருக்கிற மின்சார விளக்கு, திரைப்படம், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் இதை கண்டுபிடிக்க எடிசன் அடைந்த தோல்விகள் எத்தனை எத்தனை. முதல் முதல்ல மின் பல்பை எரிய வைக்கிறதுக்கு முன்னாடி ஏராளமான தோல்விகளை கண்டார். அவர் தோல்வி கண்டு துவண்டு போயிருந்தா இன்னைக்கு மின்சார வெளிச்சத்தை நாம் கண்டிருக்க முடியுமா? திரைப்படத்தை தான் பார்த்துருக்க முடியுமா? அவரது பெயரும் புகழும் உலக வரலாற்றில் இடம் பெற்றிருக்குமா? டால்ஸ்டாய், பில்ட் மார்ஷல், ஸ்மட்சு போன்றோர் தோல்வி கண்டு துவலாம முயன்று முன்னேறியதை கண்டிருக்கோம். இன்னைக்கு விண்வெளி பயணம், விண்வெளி ஆராய்ச்சி அத்தனையுமே பல தோல்விகளுக்கு பின்னாடி ஏற்பட்ட வெற்றி தானே. முன்னேற்றம் என்பது உலகறிந்த உண்மை. தோல்விங்கிறது வாழ்க்கையில் கிடைக்கும் ஒரு அனுபவம். அதுவே வாழ்க்கையின் ஆரம்பமும் முடிவும் ஆகிட முடியாது. முயற்சியே செய்யாதவனுக்கு தான் தோல்வியை சந்திக்கிற சந்தர்ப்பமும் இருக்காது. அதனால் ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்காக நாம் எடுத்து வைக்கும் ஒரு அடி. அதனால் தோல்வியை கண்டு என்றைக்குமே தோண்டு விடாமல் வாழ்க்கையில் முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருங்க. நன்றி மக்கள்.